நான் எது செஞ்சாலும் ரொம்ப கவனமா செய்வேன் அப்படின்னு சொல்றவங்களா நீங்க? கண்டிப்பா இந்த செயலிலும் நம்மளுடைய கவனம் இருக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில சொல்றான், அல்ஹாக்கு முத்தகாசுர், அதிகம் தேடுவது உங்களுடைய கவனத்தை திருப்பிடுச்சு, அதுக்கு உங்களுடைய கபரை சந்திக்கிற வரைக்கும் இருக்கும் அப்படின்றதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அதாவது அதிகம் தேடுவது கவனத்தை திருப்பிடுச்சு அப்படின்னு சொன்னா, நாம செல்வத்துக்காக இன்னைக்கு செலவழிக்கக்கூடிய நேரங்கள் எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு நம்மளை திசை திருப்பி விடும் அப்படின்னு சொல்றாங்க. நம்முடைய வாழ்க்கை முழுவதையும் எதற்காக நாம் செலவழித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், செல்வத்தை தேடுவதற்கான ஒரு நேரமாக தான் நம்ம செலவழிச்சிட்டு இருக்கோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, ஆதமின் மகனே, நீ உண்டு கழித்ததிலும் உடுத்தி கிழித்ததிலும் நீ தர்மம் செய்து மீதம் வைத்திருப்பதையும் தவிர வேறு என்ன உன்னிடத்தில் செல்வம் இருக்கு அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. நம்மிடத்தில் மீதம் இருப்பது என்பது அதுதான். ஆனால் இன்னைக்கு நாம் கோட கோபுரத்தை கட்டுவதை போன்று செல்வத்தை நாடி முழுக்க முழுக்க நம்முடைய வாழ்க்கையில் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும். அந்த பயணம் என்ன ஆகும்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய இறை நினைவை விட்டு நம்ம இடத்தில் திசை திருப்பிடும். அந்த இறை நினைவு மட்டும் நம்ம இடத்தில் இல்லை என்று சொன்னால் நிச்சயம் நம்மளுடைய மறுமையின் வாழ்க்கை கேள்விக்குறியாக ஆயிடும். அதனால அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும். நாம் செல்வத்தை தேடுவதற்காக பயணம் செய்யக்கூடிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த செல்வத்தை பரக்கத்தாகவும் தேவைக்குரிய விஷயமாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
قد كان.